அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. பெயர் இரா பிருந்தா. வயது 29. பிறந்த ஊர் திருத்துறைப்பூண்டி. உயரம் 5.4. கல்வி 4 டிகிரி படித்து உள்ளார். ஜாதி வன்னியர் படையாச்சி. நிறம் சிகப்பு. ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்கணம் விருச்சிகம். தந்தை ராஜேந்திரன், அரசு பணி ஓய்வு, திருச்சி. தாயார் கலைச்செல்வி, ஆசிரியர், திருச்சி. சகோதரர், இளைய சகோதரர் தம்பி ஒருவர் மட்டுமே உள்ளார். தற்போது விலாசம் திருச்சி. சொந்த விலாசம் வடுகூர், கீழத்தெரு, திருக்குவளை, நாகை. பிறந்த கிழமை புதன்கிழமை அதிகாலை. தற்போது பெண்ணுக்கு புதன் மகாதிசை இருப்பு. இஜாதக கட்டங்களை பார்த்து ஜாதகத்தில் பொருத்தம் வந்தால் மட்டும் திருமண தகவல் மையத்தை தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவலுக்கு குரு திருமண தகவல் மையம், சேலம், கருங்கல்பட்டி.